வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அகிலாண்ட ஈஸ்வரியினுடைய அருளினாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய சிவபெருமானின் அருளினாலும் விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான லட்சுமி கடாட்சத்தை நமக்கு அளிக்கக்கூடிய ஆதிசங்கரர் அருளிய ஒரு எந்திர முறையையும் அதன் பொருட்டு மந்திர முறையையும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது அருளில்லாருக்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகமில்லை. ஆக பொருள் என்று சொல்லக்கூடிய தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய செல்வம் ஒன்று இருந்தால் மட்டுமே, பணம் என்ற அந்த ஒன்று இருந்தால் மட்டுமே நம் இந்த உலகியல் வாழ்க்கையில் நாம் வாழ்வதற்கு தகுதியானவர்களாக கருதப்படுகிறோம். ஆகவே செல்வம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. அந்த செல்வம் இருந்தால்தான் நம்முடைய வாழ்வியலுக்கு மிக மிக முக்கியமானது. அதே நேரத்தில் நாம் மனிதனாக பிற மனிதர்களால் மதிக்கப்படுவதற்கும் இந்த செல்வம் மிக மிக முக்கியம். ஆக இதை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தையும் எந்திரத்தையும் அதை எவ்வாறு வழிபாடு செய்வது என்பதை பற்றியும் ஆதிசங்கரர் நமக்கு சௌந்தர்ய லகரியில் நமக்கு அருளியிருக்கிறார். அதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை நீங்கள் முதலில் வெள்ளி தகடுகளிலோ அல்லது செப்பு தகடுகளிலோ அல்லது திருநீற்றிலோ ஏதாவது ஒன்றில் நீங்கள் இந்த எந்திரத்தை நீங்கள் முதலில் எழுதி கொள்ளுங்கள். அதாவது இந்த எந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு இதற்குண்டான மந்திரமான தடித்வந்தம் சக்தியா திமிர பரிபந்ததி ஸ்பூரணாய ஸ்பூரணாத் நானாரத்ன நாபரண பரிணாத் நேத்ரதனுஷ்யம் தவஷ்யாமம் மேகம் கமமி மணிபூரக சரணாம் நிஷேவ வர்ஷந்தம் ஹரமி ஹிரா தப்தம் திரிபுவனம் என்று சொல்லக்கூடிய இந்த சௌந்தர்ய லகரியில் இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாள் ஒன்றுக்கு 1000 உருவீதம், அதாவது 1008 உருவீதம் தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் பூஜை செய்து வர வேண்டும். இந்த மந்திரத்தை கூறி மகாலட்சுமியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மகாலட்சுமியை நாம் தினந்தோறும் வழிபாடு செய்து வருவதன் மூலியமாக நமக்கு தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய செல்வம் நிலைத்து நிற்கும். அதே நேரத்தில் முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்தியும் பிற்காலத்தில் நிகழக்கூடிய விஷயங்களை முன்பே அறியக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். இந்த எந்திரத்தை சிறிய தகட்டில் எழுதி வைத்து நீங்கள் தலையணையின் கீழ் வைத்து படுத்து கொண்டால் நாம் யாரை விரும்புகிறோமோ அல்லது நாம் விரும்பிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை அடைவதற்குண்டான வழிமுறைகளை நமக்கு கனவில் வந்து உணர்த்தக்கூடிய ஒரு அருள் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நாம் அந்த விஷயங்களை முற்றிலும் அடைய முடியும். ஆகவே நாம் இதை செய்வதற்கு நிவேதனமாக பால் பாயசத்தை வைத்து படைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து பால் பாயசத்தை நிவேதனமாக வைத்து அன்னையை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை துதித்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாவித நலமும் வளமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது பொதுவாக காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்வது சிறப்பு. வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ அமர்ந்து நீங்கள் ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைத்து நிவேதனமாக அவல் பொறி கடலை இவையெல்லாம் வைத்து பால் பாயசத்தை படையலாக வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 தினங்கள் உச்சாரணம் செய்து வந்தால் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள். தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதும் நிறைந்து செல்வம் செழிப்போடு எப்பொழுதும் நீங்கள் வாழ்வீர்கள். ஆகவே இந்த எந்திரத்தை கூட நீங்கள் பிரேம் செய்து வீட்டில் பூஜை அறையில் மாட்டி வைக்கலாம், அல்லது கடைகளில் கூட வியாபார தலங்களில் கூட இதை மாட்டி வைத்து வழிபாடு செய்து வரலாம். அவ்வாறு நீங்கள் செய்து வந்தால் எல்லாவித பலன்களும் நலன்களும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே இந்த சௌந்தர்ய லகரி என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்து வாருங்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.